Welcome back to our channel Manakkar Aasiriyar. கிராம உதவியாளர் பணியிடங்கள் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் கிராம உதவியாளர் பணியிடங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு மொத்தம் முப்பத்தொரு கிராம உதவியாளர் பணியிடங்கள் அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு விழுப்புரம் மாவட்டம் தான். ஸோ எந்தெந்த பகுதிகளில் அந்த வேக்கண்ட் இருக்குது? கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் கிராம உதவியாளர் விண்ணப்பிக்க விரும்புவோர் பத்தாம் வகுப்பில் ஒரு பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லது தோல்வி அடைந்தவர்கள் இப்பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கிராம உதவியாளர் பணி வாய்ப்பை பெற விரும்புவோர் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. H T T P S slash Villupuram N I C dot in என்ற இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்ய வேண்டும். உரிய ஆவணங்களுடன் இணைத்து அந்த வட்டத்தின் வட்டாட்சியரிடம் நேரிலோ தபால் வழியிலோ அனுப்பி வைக்கலாம். இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வெளியான நிலையில் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். எழுதுதல் திறனறிதல் தேர்வு அக்டோபர் பதினேழாம் தேதி, நேர்முகத் தேர்வு நவம்பர் பத்தாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் இதை அப்ளை பண்ணுங்கள். Qualification tenth pass, tenth fail அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் உடனுக்குடன் வேலை வாய்ப்பு அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக ஒன் பை ஒன் அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்டில் வரணும் as usual Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தான் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணுவீங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.